இப்போ பேய் நேரம் ஆகி போச்சுப்பா.
இப்ப வரல.
இப்போ வராதா? எப்போ வரும்?
அது வர சொல்லதான் வரும்.
பரிசு அச்சா வரப்போகுது அப்படிங்கம்மா.
கோவிந்தா நாராயணா கண்டா.
ஏய் ஒன்று ஒன்று நீ பண்ற அக்குறும்பு நீ என்ன நான் அக்குறும்பு பண்றே?
பானம் விடுற கையாக இருக்குது.
நீ நான் வெளிநாட்டுக்கு ஆச்சா நீ? ஏய் என் மூஞ்சி பார்த்து பேசு, வெளிநாட்டுக்கு ஆச்சா?
இல்லடா அரை போட்டேன்.
ஏய் சோத்த துணுனா வர்றாளுங்க, நல்லா பெரிய இலைய வைக்கிறாளுங்க. அப்படி ஆ அந்த அண்ணு குத்தி வச்சா பத்து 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 அப்படியே வச்சு கோழி கலர் மாதிரி கலர்த்து மடிச்சிட்டு வந்துடுறீங்க. சாப்பிட விட்றீங்களா எங்களை? நாங்கள் நல்லா சாப்பிட்றோங்க தானே. அடிக்கும் அவங்க சாப்பாடு வைக்கிறீங்கன்னா என்ன நினைப்பாங்க? பக்கத்துல இருந்து பெரிய தீனி பழுக்குது, வந்தவங்களாம் சாப்பிட்டு அதை போட்டுறாங்க, இன்னும் துண்ணுங்கிறாங்க நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க.
கோவிந்தா.
இந்தந்த பெரிய மூட்டை கட்டு, அது என்ன அதுக்கு பேர்? சொல்றதுக்கு சொல்றீங்க பேருனா உள்ள ஆ சவுண்டு சவுண்டு வேடிய சினாக்ஸ் வாங்கி வந்து உள்ள மொக்குறீங்க, எங்களை பட்னியா போடுறீங்க.
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்.
ஏய் ஓய்ச்சி கொடுங்க. என்ன முறைக்கிறா?
டேய் ஏய்
என்னடா
கூட்டாண்ட வச்சு வந்துச்சா போர் வைக்க போறீங்க, தண்ணி வந்துச்சாடா டேய்.
என்னது கம்முன்னு நீ வேற. நூற்றி ஐம்பது அடி அவன் சொன்னா அந்த தண்ணி நீர் வளம் மாற்ற நூறு அடி பிடிக்கணும் வந்துடணும். நூற்றி ஐம்பது அடி வச்சு ஒரு பொட்டு தண்ணி அங்கெல்லாம்
சம்டே அடிக்கிறப்பா.
அதுக்கெல்லாம் காரணம் யாரு?
நீ தானே தண்ணி கீழே வர பூமி
ஆ
அட பாவி, பாறையில போய் யாராச்சும் போர் போடுவாங்களாடா?
நான் சொன்னுவாங்க தானே தண்ணி இருக்குதுன்னா யா யார் யார் ஏய் கொஞ்சம் அளவு தேய்
கோவிந்தா
ஆள் பார்த்தா பிடிக்கிறான்.
என்ன ஒவ்வொரு நாளைக்கு வேனுக்கு நேரம் ஆகுது. இன்னும் ஏன் வர நேரம் ஆகுது அப்படின்னு அவர் சூடு ஏற்றி விடு. அவர் போய் லோல் போட்டு கிடக்கட்டும். அவர் போய் லோல் போட்டு கிடப்பாரு.
கோவிந்தா
அந்த எட்டு மணி சொன்னால் அந்த டைம் பிறகு தான் வருவியா?
ஆ
அப்படிங்க அம்மா டுபுக்க. நாங்கள் ஆறு மணிக்கெலாம் வந்து உட்காந்துக்கிறோம். ஒரு தடவை ஃபோன் பண்ண வர மாட்டியா?
ஆ
வருவியா? வர மாட்டியா?
கோவிந்தா நாராயணா கண்டா.
ஹாய் முறி வாயா வாய முறி. ஏன் ஏன் வாய முடியும் தெரியாதா?
ஐயோ
நீ ஆளா எனக்கு? ஓய்ச்சி போடுவோம் ஓய்ச்சி. வண்டி எடுக்க சொல்ல என்ன ஒரு போனு என்ன பேசுங்க? ஏன் தூங்குறியா இல்லையா முதல்ல நீ? ஆ இல்லை.
கோவிந்தா
ஏர்போர்ட்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் போகுது? எத்தனை கிலோமீட்டர் சொல்லுங்க ஐயா.
பா பானம் விடுற
ஆ மூணு கிலோமீட்டர் காட்டி நீ கணக்கு கண்டே ரெடி. ஐ எந்த வழி வண்டி வண்டி எந்த வழி சொல்லலாம்?
ரோட்ல தாத்தா
ஆ ஆ சூடு ஏற்றி விடு. ஏன் எங்கே போய் லோல் போட்டு கிடக்கும்.
தாத்தா
ஏய் அடி மோத்தா வாடி. ஏய்
தாத்தா
மேலே வா மேலே வாடி. உங்களுக்கு டீ பிஸ்கட்டு நீங்கள் ஆளு ஒரு ஊருக்கு ஒரு ஆளை செட் பண்ணிங்கன்னு எங்களை ப எங்களை
நானா
பானம் விடுற
பட்னியா போறீங்க.
நானா
ஓய்ச்சி விடுங்க ஆட்டமா.
பானம் விடுற மாதிரி விட்டுக்கிறடா பையா.
ஏய் இன்னொரு நாளைக்கு வண்டிக்கு கரெக்டாக வரியா?
வரு.
அம்மா தூரம் இருந்து வரி, ஏன்னா வந்து படுத்துன்னு தூங்குறியா? எதுக்கு பஜார் சுற்றி கிடப்ப?
கோவிந்தா எங்க வீட்டுல இருந்து கூட வரக்கூடாது, எங்க ஆயா வந்தா.
உடம்பு அசதிக்குதா இல்லையா உனக்கு?
<laughs> வீட்டுல இருந்து
இருக்கிற
எங்க ஆயா கூட்டு வரக்கூடாதா?
கூட்டிட்டு வரலாம். வந்து என் பஜார் சுத்துறேன்.
கோவிந்தா
ராவெல்லாம் கண்ணு முஞ்சிற கைத்தறி பஜார் என்ன வாய் வாரி கொட்டுதா? ஏன்னா இங்க வந்து கண்ணு மூ என்ன தொடங்கிறா?
வலிக்குதுடா.
துட்டு சும்மா வருமே. நான்
நீ பாக்கெட்ல போட கீழே போட்டு போற.
ஆ நான் பயிர் வைப்பேன், பாக்கெட்டு போட மாட்டேன். கிணத்துல போய் விழுந்துட்டு போடுறியா? அந்தாண்ட மறுபடியும் இனிமே மழை எப்போ வருவ?
காலையில மூணு மணிக்கு
ஆஹா ஆ ராவலில் மூணு மணிக்கு.
ரா நீரவா.
ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு மணிக்கு மேலே வா.
ராவில பத்து மணிக்கு வந்துட்டா.
ஒவ்வொரு நாளைக்குமே
நான் பத்து மணிக்கு பத்தரைக்கு வந்தேன்னா
அது ஆடுகார மாதிரி அது இப்போதான் சொன்ன வரக்கூடாது.
கோவிந்தா நாராயணா.
ஆஹா மாடு செனைக்கு வர ஆளுக்குது. ஒரு ஊசி ஒன்று போடணும்னா என்ன மாடு மாரி கட்டி செனைக்கு
வலி வலி ஊசி ஒன்று போட்டோம்.
கோவிந்தா.
என்ன பெரியவரா எனக்குறாங்களா ஊசி போடுறாளே டாக்டர் டாக்டர் எனக்குறாங்களா?
சும்மா இருப்பா,
ஆ ஏன்
வேணாம்ப்பா.
அடிக்காத, அடிக்கூடாது.
ஆ ஏன் இல்லை எனக்கு சப்போர்ட். அவங்க யார்? அவங்க
எங்க பெரியம்மா
பாய்
கலா கலா கொடுத்த பெரியம்மா.
கோவிந்தா
சொல்லு சொல்றி சொல்றிய.
பெரியம்மா நீ கஷ்டப்படாதே, அவன் அரை போட்டேன் அப்படிதான் பண்ணுவான்.
ம் அரை போட்டா
கோவிந்தா
வாரி.
ஆ
ஏய் ஏய்
எல்லாம் வச்சு ஆத்து
ஏய்
அப்படித்தானே ஆடுறாப்பா.
என்ன சுலோ மீட்டிங்கா? என்ன இளையராஜா வந்து படமா எடுத்துக்கிறாரா?
கோவிந்தா நாராயணா.
ஏ கந்தனே ஓரின்னு நான் குடி. ஏய் உங்க ஊர்ல ஓரத்தா
எவ்வளவு வேகமா ஓடு, எத்துல ஏதாச்சும் லாரி வந்தா நான் செத்து போயிருப்பேன்.
என்ன அது என்ன நீ தானே எல்லாரும் ஞாபகம் வச்சு நீ அப்புறம் தான் பின்னால் சார் வாரி
கோவிந்தா
ஓடியா ஓடு ஓடியா உக்காரு. தப்பு வந்து போச்சா? இங்க உக்காராத. என் தலைமையில ஏறி உட்காருமா.
பின்ன என்ன பண்ண?
சொன்னா செய்வியா?
நீ தரடா உன் தலைமையில உட்கார
யாரா வந்தா
ஏய் நான் ஒரு பேச்சுக்கு சொன்னா அப்படியே செய்வேனா?
படார போட்டு
அரை போட்டியா? ஏய் நான் சொன்னா செய்வியா? அப்படியே அந்த பக்கம் போ.
சும்மா அடிச்சுக்கினே இருந்தா பின்ன என்ன பண்ண?
கண்ணில் கைவி சுவிட்ச் ஆப்பா?
சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க.
அது எங்களுக்கு தெரியாதா? சுவிட்ச் ஆப் எங்களுக்கு தெரியாது.
கோவிந்தா நாராயணா,
ஓய்ச்சி விடுவோம். உக்காருனா கீழே உக்காந்துண்டியா? உக்காரு.
உட்காரு. ஆ
ஒரு பெரிய இலை எடுத்துட்டு வாங்க.
மிச்சம் மிதிக்குதாப்பா சாப்பாடு உள்ள.
ஏய் மிச்சம் மீதி இல்ல, நிறைய வச்சிருக்காங்க.
ம் எத்தனை தலை இலை போட்டு நல்லா சேனாரி போடு.
எத்தனை சொல்லு?
எட்டி தலை மேலே வந்து பண்ண ஆடுற பையன் போல. எதிரி
நீ என்னடா உட்கார சொல்ல, எது சொல்ற?
இந்த மாதிரி தான் இலை போட்டு உட்காந்து ஏந்திரியா?
ஐயோ நாராயணா கண்ணா.
என்ன இடுப்பு வலி மாரி ஏந்திரியா?
ஆ அப்பா கால்ல
ஏய் உக்காரு
ஆ
உக்காரு, ஏந்திரியா உக்காரு. என்ன ஆகி போய்ங்கிறா? ஏய் என்ன என்ன என்னை பார்த்தா மனுஷன் தெரியல, யார் தெரியுமாப்பா?
ஆ
சாரா இல்ல அரை போட்டேன்.
நான் தான் ஜெயமாதா சொல்லு.
ஜெயமகா
ஜெயமாதா ஜெயமாதா சொல்லு.
அடா ஒரு தாலி இருக்க ஜெயபதா சூரா, உன்னை
போடா.
ஆ எனக்கு கொத்து கொத்தா தொங்கு.
தண்ணி பானையில போட. அட ஜெயபதா சூரா, உன்னை ரெண்டா புழக்கு, உன்னை பெரிய குத்து, உன்னை முத்து பாரிய முதல் மாறி போவாதா.
ஆ ஆ கொத்துட்டான். முசி மோட விடு.
டே ஜெயபதா சூரா, உனக்கு அடுத்து நமக்கு சாவடிக்க மாட்டாங்களா?
ம் சாவடிச்சுட்டு போகலாம் வேணாம் வேணாம் நான் சொல்ல
நீனா எப்படா போவியோ?
அந்த வழியை தான் வாயில் அடிச்சுக்க, சூத்துல அடிச்சுக்கோ.
அவ்வா நல்லாவே இருக்க மாட்டேடா நீல.
என்ன ஏன் ஏன் எதுக்கு
அப்பா
எதுக்கு நல்லா இருக்க முடியாது? ஏ ஏய் மூறு மூறு வாய் மூறு. ஏய் என்ன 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 வாரி ஏந்திரு உக்காரு, ஏந்திரு உக்காரு, ஏந்திரு. என்ன நான் சொல்லி வச்சேன்? என்ன என்னை பார்த்தா ஜெயமாதா சொல்றா தெரியலையா?
ஆ ஆ
ஆமா, அவன் உடம்பு பெருசு பெருசாக வச்சிருப்பான். ஊரு சோத்த செனாரி விட்டு
உண்மையே சொல்லு, ஜெயமதாசுரனோட பாத்ரூம் தானே கழுவிக்கிற நீ?
கேட்டாங்களா? இதை கேட்டாங்களா? என்னங்க நாங்க இவனை கேட்டவனா?
ஐயோ ஐயோ
கோவிந்தா.
ஜெயமாதா பாத்ரூம் நானா?
பாவம்.
அந்த கம்மியாடி பத்து வருஷமா கோத்தாரன்னு ஒரு செங்கல் எடுத்து வைக்கல.
அவன்
அவன் மொண்டாட்டிய அந்த கடையில் கொடுப்பாங்க பாரு தீபாவளிக்கா, அதை கட்டி தான் குளிச்சுங்குது.
ஏய் அவன் தான் நல்லா மண்ணு மறிப்பாருடா.
அவனை கூப்பிட்டு அவன் மேய்ச்சி செங்கல் அறுத்து வித்துக்கிறான். பந்துக்கிற வைக்கிற பாய் ஒன்றும் பாத்ரூம் கட்டல. ஒரு நாள் போன மாதிரி நோ அங்கே நல்லா குளிச்சுங்க இருந்து. ஆ அவனுக்கு அறிவு இருக்குமா இருக்காதா?
உண்மையாவாடா?
வயசுக்கு வந்த குழந்தை வயசுக்கு வந்த குழந்தை வச்சுக்கணும் அந்த கம்யூனிட்டியா அவனுக்கு அறிவு இருக்குமா இருக்காதா?
நீ உன் கூட இருக்கிறான்டா அவன். அப்புறம்
மற்ற கம்முதான். ஒரு பாத்ரூமுக்கு கூலிக்காரன் கட்டி வச்சுக்கலாம் என் பாத்ரூம்.
ஏய் அப்படி சொல்லக்கூடாது, கேஸ் போடுவாங்க.
ஏன் அவங்கள ரெண்டு சொல்லுவாங்களே, அவங்கள விட கேவலமாக்குறான்னு சொல்ல வந்தான்.
நரிக்குருவ சொல்லும், நரிக்குருவ சொல்லும். ஏ அப்படி சொல்லக்கூடாது, குருவிக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
ஐயோ இல்லைம்மா, நான் ஏன் சொல்கிறேன், அவங்களே நல்லா வச்சு முந்தானி என்ன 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 என்ன
ஏன் சொல்ல போட்டேன்? கோவிந்தா.
ஓய்ச்சி போடுவேன். அவங்கள விட அவன் கேவலமாக நடந்துக்கிறான்டி. அவங்களே ஏன் ஓ எங்க இப்போ போனவனை யார் சேர்ப்பாங்க?
அண்ணா கொஞ்சம் வண்டி நிறுத்துறீங்களா? சேத் பண்ண ட்ராப் பண்ணுங்க. சேத் பண்ண
சேர்த்து யார் சேர்ப்பாங்க?
அங்கதான் மழை பெய்யறாருந்தா சேத் பண்ண.
எங்க தெரியும் ஆள் ஏமாந்தா உக்காரியா ஏது உக்காரு, ஏதிரி உக்காரு, ஏதிரி உக்காரு, ஏதிரி உக்காரு, ஏதிரி.
கோவிந்தா.
ஏய்.